திருவெள்ளியங்குடி கோலவில்லி ராமன், ரொம்ப ஆச்சரியமான திருக்கோலம். வெள்ளியார் வணங்க விரைந்தருள் செய்வான், வெள்ளியான சுக்கிரன் பிரார்த்திக்க அவருக்கு அனுகிரகிக்கிற இடம் ராமன் கோலவில்லி ராமன். பெருமாள் அலங்காரத்தோடு இருக்கார். ராமனுக்கு அழகுக்கு கேட்கணுமா? இங்க ராமனே தான் சயன திருக்கோலத்தில் எழுந்தருளி உள்ளார். அதான் ஆச்சரியம். நின்றுண்டு சேவிக்கலாம், உட்காந்து சேவிக்கலாம். ஆனா இங்க கோல அழகான வில் பிடித்து கொண்டு கோலவில்லி ராமனா எழுந்தருளி இருக்கிறார். கண் பெறுவதற்காக சுக்கிரன் இருந்து தபஸ் பண்ணின இடம் ராமனை சயன திருக்கோலத்துல சேவிச்சுக்கிறோம். தேவத்தச்சன் விஸ்வகர்மான்னு கேள்விப்பட்டிருப்பீர்கள். பல கோவில்களும் விஸ்வகர்மா கட்டியிருப்பார். தேவர்களுக்கு அவர் தான் தச்சன். இப்போ விஸ்வகர்மா பூஜை எல்லாம் பண்றாளோ இல்லையோ, அது தேவத்தச்சன். அதே போல அசுரர்களுக்கு ஒரு தச்சன் இருக்கார், கட்டடம் கட்டுறவர், பெரிய பொறியியல் வல்லுநர், அவர் தான் மயன். பெருமாள்கிட்ட பிரார்த்திக்கிறார், உனக்கு நான் ஒரு கைங்கரியம் பண்ணதில்லை, எல்லாம் அந்த தேவச்சச்சனுக்கே கொடுக்குறேன், எனக்கு ஒன்றும் தரமாட்டேங்கிறேன், நான் என்ன தப்பு பண்ணேன்னா சரி செய்கிறேன், உனக்கு என்ன வேணும் கேள், தேவரீரை சேவிக்கணும். நான்கு தோள்களோட பெருமாள் தரிசனம் கொடுத்தார். வேண்டான்னு விட்டார் அவர். இந்த சேவை வேண்டாம், எனக்கு ரெண்டு திருக்கைகளோட ராமனா சேவிக்கிற பாக்கியத்தை கொடு. சரின்னு கோலவில்லி ராமனாய் இந்த க்ஷேத்திரத்தில் அவருக்கு தரிசனம் கொடுத்துட்டு இருக்கார். இது கிருத திரேதா துவாபர கலி நாலு யுகங்கள்ல நாலு பேரோட இருக்கு. கிருத்தே பிரம்மபுத்திரன் நாம, திரேதாயாந்து பராசரன், துவாபரேச்ச இந்திர நகரா, கலௌ க்ஷேத்திரந்து பார்கவம். பார்கவர் தான் வெள்ளி. ஆனால் அந்த வெள்ளிக்குன்னே கலியுகத்தில்.